நம்ம வாழ்க்கையில நமக்கு பல விதமான சம்பந்தம் இருக்கலாம். தாய் தந்தை இருக்கலாம், கணவன் மனைவி இருக்கலாம், குழந்தை இருக்கலாம். நமக்கு அவருக்கு என்ன தொடர்பு? உடல் தொடர்பு இருக்குது, மனத்துல கொஞ்சம் தொடர்பு இருக்குது, உணர்ச்சி நிலையில கொஞ்சம் தொடர்பு இருக்குது. அதுக்கு மேல ஒண்ணும் தொடர்பு கிடையாது. எவ்வளோ அன்பா இருந்தாலும் இந்த மூணுல தானே தொடர்பு இருக்கு. உடல் நிலையில, மனநிலையில, உணர்ச்சி நிலை. ஒரு மனிதன் இறந்தப்போ உடல் கட்டாயமா இங்க விட்டாங்க, அதை பத்தி சந்தேகமே இல்லை, கண்ணில் பார்க்க முடியுது. அவர் மனநிலை உணர்ச்சி நிலையில கூட அவர் இங்க விட்டாங்க. இது மூணு விட்டப்போ உங்களுக்கு அவருக்கு ஒன்றும் சம்பந்தமே கிடையாது. இது இருக்கிறவருக்கு தான் தாய் தந்தை, இருக்கிறவருக்கு தான் கணவன் மனைவி எல்லாமே. இது ஒரு தடவை பிரிஞ்ச அப்புறம் இதுக்கு அதுக்கு ஒன்றும் சம்பந்தம் கிடையாது. இதெல்லாம் நம்ம உணர்ச்சினாலே நாம் இல்லாத கற்பனை பண்ணிக்கிறோம். அதனால ரொம்ப முக்கியமானது என்னன்னா, உயிரோட இருக்கிறப்போ நாம் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கணும். உயிர் போனப்புறம் அவருக்கு என்னமோ பண்ணலான்னா அப்போ ஒன்றும் உங்களுக்கு அவனுக்கு சம்பந்தமே கிடையாது. அவர் உங்க ரெக்கக்னைஸே பண்ண முடியாது. என்னத்துக்குன்னா அந்த உடல் விட்டாச்சு, அந்த மனநிலை விட்டாச்சு, அந்த உணர்ச்சி விட்டாச்சு. விட்டப்புறம் என்ன இருக்குது? என்ன யார் குழந்தை, யார் தாய், யாரு மனைவி, யார் கணவன், அதெல்லாம் கிடையாது.